ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரம்ஜான் மார்னிங் வந்து நாங்கள் சேமியா தான் சமைச்சோம். எங்கள் வீட்டில் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வீட்டில் வந்து ரம்ஜான் அன்றைக்கி வந்து காலையில் இந்த சேமியா தான் செய்வாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கோதுமை சேமியாவும் இருக்குது, மைதாவும் இருக்குது. நாங்கள் வந்து ரெண்டு விதமாகவும் சமைச்சிருந்தோம். இதில் வந்து சும்மா பாலும் சர்க்கரையும் போட்டு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து இன்னும் வந்து முந்திரி, பாதாம், திராட்சை, கசகசா இதெல்லாம் நெய்யில் வறுத்து கட் பண்ண வாழைப்பழம், தேங்காய் துருவல், சர்க்கரை, பால் இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி இது வீட்டில் சமைச்சு சாப்பிடுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது ஒரு டைம் சாப்பிட்டா உங்களுக்கு பிடிச்சி போயிடும். இது ரொம்ப ஈஸியான இது கூட ரெசிபி கூட. நம்ம அடிக்கடி கூட வீட்டில் சமைச்சு சாப்பிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பிடிச்சியும் போயிடும். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து ரெண்டு விதமான சேவையாக செஞ்சுருந்தோம். கோதுமையும் செஞ்சுருந்தோம், மைதாவும் செஞ்சுருந்தோம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மைதா போட்டு சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் கோதுமை போட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பிரியாணி வந்து சமைக்க வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பிரியாணிக்காக மசாலா இது பண்ணி குக்கரில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சைடில் வந்து பிரியாணினாலே வந்து தால்ச்சா இல்லாமல் அது நல்லாவே இருக்காது. அதனால் வந்து நாங்கள் பிரியாணி எப்போ சமைச்சாலும் வந்து தால்ச்சா சமைச்சிருவோம். நாங்கள் எப்பயும் வந்து குண்டாலே வந்து பிரியாணி சமைச்சிருவோம். இப்போ வந்து கொடுக்கறதுக்கு வந்து நேரமாயிரும். ஏன்னா வந்து குண்டால சமைச்சா வந்து கறி வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் வந்து நாங்கள் குக்கரில் வச்சு மசாலாலாம் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து குண்டால போட்டு தண்ணி போட்டு அரிசி போட்டு அது சீக்கிரம் வந்து இதாயிரும். இப்போ வந்து நாங்கள் நமாஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு சமைக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, பக்கத்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நம்ம லேட்டாக கொடுக்க முடியாது. அதனால் நாங்கள் எப்பயும் இந்த மாதிரி வந்து சமைச்சு கொடுக்கணுன்னா வந்து கறியை வந்து எப்பயும் குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சத்தலில் போட்டு நாங்கள் வந்து சமைச்சிருவோம். இப்போ வந்து நாங்கள் தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு, சட்னி செஞ்சிட்டோம், ஸ்வீட்க்கு வந்து பாயாசம் செஞ்சுருந்தோம். இதெல்லாம் இது பண்ணிவிட்டு என் ஹஸ்பண்டும் நானும் ஃபுட்டை வந்து பார்சல் பண்ணி போய் கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப டயர்டாகிடுச்சு. உட்காந்து நாங்கள் சாப்பிட்றலாம்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிடவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே அன்றைக்கி டே ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா ஹாப்பியாக போச்சு. ஏன்னா வந்து பண்டிகைனாலே வந்து ஹாப்பி தானே.